அனைவருக்கும் வணக்கம். ஒருவரது வீட்டில் செல்வம் நிலைக்காமல் இருக்கிறது என்றால் அந்த வீட்டில் எதிர்மறை ஆற்றலை ஈர்க்கும் விஷயங்கள் உள்ளது என்று வாஸ்து சாஸ்திரங்கள் கூறுகின்றது. வாஸ்து சாஸ்திரம் கூறுவதைப் போல நமது வீட்டில் எதிர்மறை ஆற்றலை ஈர்க்கும்படி இருக்கும் அந்த தவறான செயல்பாடுகளை பற்றி பார்ப்போம். உங்கள் வீட்டு பூஜை அறையில் இரண்டு கடவுள் சிலைகளை எதிரெதிரே வைக்கக்கூடாது. ஏனெனில் இதனால் உங்கள் வீட்டில் செலவுகள் அதிகரித்து வருமானம் குறைந்துவிடும். வீட்டில் உடைந்த கண்ணாடி அல்லது வேறு கண்ணாடி பொருட்கள் மற்றும் விரிசல் அடைந்த கண்ணாடி ஆகியவற்றை வைத்திருக்க கூடாது. ஏனெனில் இவைகள் உங்கள் வீட்டில் நிதி சிக்கல்களை ஏற்படுத்தும். உடைந்த சாமி சிலைகள் அல்லது கடவுளின் கிழிந்த போட்டோக்கள் இதுபோன்று வீட்டினுள் வைத்திருக்க கூடாது. ஏனெனில் இவைகள் உங்களுக்கு பொருளாதார பிரச்சனைகளை உண்டாக்கும். முட்கள் இருக்கும் செடிகளை வீட்டினுள் வைத்து வளர்க்காமல் வீட்டின் வெளியில் வைத்து வளர்க்க வேண்டும். ஏனெனில் இது உங்கள் வீட்டில் பணப்பற்றாக்குறையை ஏற்படுத்தும். உங்கள் வீட்டில் ஏதேனும் எலக்ட்ரானிக் பொருட்கள் பழுதடைந்த நிலையில் இருந்தால் அதை உடனடியாக சரி செய்யுங்கள். ஏனெனில் அவை உங்கள் வீட்டில் எதிர்மறை ஆற்றல்களை உண்டாக்குகிறது. உங்கள் வீட்டில் பயன்படாத கடிகாரத்தை சுவற்றில் தொங்க விடாமல் அதை வெளியில் போட்டுவிட வேண்டும். ஏனெனில் கடிகாரமானது உங்கள் வீட்டில் எதிர்மறை ஆற்றல்களை அதிகரித்து செல்வ வளத்தை பாதிக்க செய்கிறது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.